தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து 25. உடல் உறவு என்பது ஓர் பசி. அவர்கள் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை.
நம் முன்னவர்கள் பெரும் முனிவரில்லை, அவர் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை. அவர் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை. அழகே வா, அருகே வா, அலையே வா, தலைவா வா, அழகே வா வா வா, அழகே வா.
நமக்கு பசி உணர்வு வருது, நம்ம சாப்பிட்றோம். அப்புறம் தாக உணர்வு வருது, நம்ம தண்ணீர் குடிக்கிறோம்.
அதே மாதிரி நம்மளுடைய உடலும் மனதும் சந்தோஷம் அடையணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு தோன்றும் போது நாம் துணையை தேடுறோம்.
நெருப்பு நம்ம மேலே படும்போது சுடுதே அப்படிங்கிற ஒரு உணர்வை பார்க்குறோம். நம்மளை குளிர் தாக்கும்போது நம்ம குளிருதே அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கு அடிபட்டுட்டா வலிக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வை தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி இயற்கை சூழல்கள், அதாவது வெயில்னா வேர்க்குது, காற்று அடிக்கும்போது நல்லா காற்று வாங்குறேன், அந்த மாதிரி இயற்கையோட உணர்வுகள்.
அதே மாதிரி எண்ணங்களால் அலைபாய்கிற மனதும் கஷ்டப்படுகிற மனதும் சந்தோஷமாக இருப்பதற்காக உடல் உறவு அப்படிங்கிற ஒரு உணர்வை நமக்குள்ள இயற்கை ஏற்படுத்துது.
எப்படி பசிக்கும்போது சாப்பிடலைன்னா நம்மளுடைய உடல் ஒரு மாதிரி சோர்வாகுது, அதே மாதிரி தண்ணிங்கிற தாகம், அதுக்கு தண்ணீர் கொடுக்கலைன்னா உடல் எப்படி சோர்வாகுது.
அதே மாதிரி தான் உடல் உறவு அப்படிங்கிற ஒரு உணர்விற்கு அதற்கேற்ற ஒரு உணவு கிடைக்கலைன்னா உடல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த ஒரு இயற்கையான அமைப்பான உடல் உறவுல இவங்க சரியான முறையில் சந்தோஷம் அடையலைன்னா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும், அது இவங்க உடம்புக்கும் மனதிற்கும் என்னென்ன தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்னா, முதலாவதா வேலைகளில் முழு மனதோட ஈடுபட மாட்டாங்க. ரெண்டாவதா பொது இடங்கள்லையும் இவங்க கூட வேலை பார்க்குற இடங்கள்லையும் இவங்களுக்கு பிடித்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. அவங்க யாரும் இவங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. நமக்கு பிடித்த மாதிரி ஆட்கள் இந்த உலகத்துல நிறையா பேர் இருக்கிறாங்க, ஆனால் அது நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு பிடித்த மாதிரி உள்ள ஆட்களை பார்க்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு துணை நமக்கு கிடைச்சிருந்தா நம்ம ரொம்பவே சந்தோஷமா இருந்திருப்போமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். மூணாவதா இவங்க அந்தந்த வயசுக்கேற்ற ஒரு அழகுல இருக்க மாட்டாங்க. இதோட பாதிப்புனால அவங்க வயசான தோற்றத்துக்கு போயிடுவாங்க.
அதாவது 40 வயசுக்காரங்க 50 வயசான மாதிரி தெரிவாங்க, 50 வயசானவங்க 60 வயசானவங்க மாதிரி தெரிவாங்க. இந்த மாதிரியான தாக்கம் அவங்க கிட்ட இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல துணைகள் கிடைச்சிருக்கிறாங்க, ஆனால் நமக்கு இப்படி கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தால் அவங்க ஒரு சிதைவான ஒரு உடல்நிலைக்கு போயிடுவாங்க. அந்த உடல் சிதைவுனால அவங்க வயசானவங்க மாதிரி ஆயிடுவாங்க.
அவர் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை.
அவர்கள் தனித்திருந்தால் நாம் பிறப்பதில்லை. நம்முடைய முன்னோர்கள் திருமணம் செய்யாம தனித்தனியா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நாம இந்த உலகத்துல இருக்க மாட்டோம். அவங்க சேர்ந்து இருந்ததுனால தான் நாம இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கிறோம். இந்த உலக இயக்கமே எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் அந்த இயக்கங்கள் இருக்குது. தனித்தனியா இருந்தா இந்த உலக இயக்கங்கள் இல்லை. அதனால தான் நம்ம என்னன்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க யாராவது தனிமையில இருக்கிற மாதிரி இருந்தா அவங்களுக்கு ஒரு நல்ல துணை கிடைக்கும்படியா எல்லாருமே ஒரு ஏற்பாடுகள் செஞ்சு கொடுங்க. ஏன்னா அவங்களும் தனியா இருக்கக்கூடாது. மிதமிஞ்சிய தனிமையில இருக்கிறதுனால என்ன ஆயிடும்னா, அதாவது சுமாராக ஒரு 40 வயசு வரைக்கும் அப்படி இப்படின்னு தனியா இருக்கிறது ஒன்றும் பெருசா தெரியாது. ஏன்னா கூட அப்பா அம்மா இருப்பாங்க, இல்லைன்னா அந்த பக்கத்து ஊர்ல தானே இருக்கிறாங்கங்கிற அந்த ஒரு நினைவாவது இருக்கும். அதனால தனிமையா இருக்கிறது ஒண்ணுமே தெரியாது. எப்ப தனிமை ரொம்ப ஒரு கொடுமையா தெரியும் அப்படின்னா, யாருமே நமக்கு இல்லை, நீங்க ரூமை பூட்டி நம்ம மட்டும்தான் தனியா இருப்போம் அப்படின்னு அந்த ஒரு ஒரிஜினல் தனிமைக்கு போயிட்ட பிறகு ரொம்பவே ஒரு கொடுமையா இருக்கும். அந்த தனிமையோட எண்ணங்கள் எப்படி வரும்னா, நம்ம இந்த உலகத்துல வேலை செஞ்சு செஞ்சு என்ன செய்ய போறோம், இந்த பணத்தால நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு உணர்வு வந்துடும். அவங்க அந்த ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, இந்த உலகத்துக்கு அவங்க சாபம் கொடுப்பாங்க. நம்ம இப்படி ஆயிட்டோமே, நம்மளை இப்படி ஆக்கிருச்சே இந்த இயற்கை அப்படின்னு சொல்லி அவங்க சாபங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க தனக்குத்தானே நொந்து போவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் தனிமையில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டேன், உங்களுக்கு எப்படி இருக்குது உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் இன்னும் ஒரு 5 வருஷம் வேணா உயிரோடு இருப்பேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இப்பயே தெரியுது அந்த ஒரு விரக்தி. இப்படி சொன்னவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஒரு 40 45 இவ்வளோ தான் இருக்கும். எதனாலனா, இனிமே நம்ம இந்த உலகத்துல இருந்து என்ன செய்ய போகிறோம், ஏன்னா எவ்வளோ நேரம் தான் தனியாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறது, வெறும் வேலைக்கு போகிறது, ரூமில் தனியாக இருக்கிறது, வேலைக்கு போகிறது, தனியாக இருக்கிறது, இப்படியே அவங்களுடைய வாழ்க்கை போகிறது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் அவங்க இந்த உலகத்தை வெறுத்து போயிடுறாங்க. அதோட விளைவு என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கே பிடிக்கிறது இல்லை. அதனால அவங்கள்ட்ட எல்லாம் கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க, ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5 வருஷம் உயிரோடு இருப்பேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் தனிமையாக வாழ்றாருன்னா அவருக்கு எப்படி ஒரு துணைகள் நம்ம சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு முயற்சி செய்யுங்க. அவங்கள தனிமையிலிருந்து வெளியேற்றுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 22 வயசு தாண்டி வேலைக்கு போய்கிட்டு இருக்கிற சில பெண்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் இன்னும் திருமணம் செய்யலையா அப்படின்னு கேட்டால் அவங்க இப்போ தானே வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறோம், இன்னும் ஒரு 2 வருஷம் ஆகட்டுமே அப்படின்னாங்க. இவங்க 26 வயசுல திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய துணையோட வயது 29 அல்ல 30 வயசாக இருக்கும். அந்த வயசுல சில நேரம் துணை இருக்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா, நம்ம 29 வயசு 30 வயசுனா நமக்கு திருமணம் ஆகுமா, அதனால நம்ம முன்னாடியே திருமணம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க சீக்கிரம் திருமணம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் திருமண வயசை தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில் திருமணங்கிறது ஒரு சிக்கலான ஒரு விஷயமாயிடும். அதனால் கவனமாக இருங்க, தனியாக இருக்கிற அளவுக்கு போயிடாதீங்க.